ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாரும் என்னோட யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அஷர் நிதிஷ். நான் இன்று National Science Day பற்றி பேச போகின்றேன். National Science Day அதாவது தேசிய அறிவியல் தினம் ஆண்டுதோறும் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. தேசிய தலைவர்கள் மற்றும் தியாகிகளை கொண்டாடுவது போல அறிவியல் மேதைகளும் போற்றப்பட வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்த தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்திய மண்ணில் பிறந்து உலகம் போற்றும் வகையில் பல அரிய கண்டுபிடிப்புகளை ஆராய்ந்து வெளியிட்டவரும் சிறந்த இயற்பியல் மேதையுமான சர் சி வி ராமன் அவர்கள் தன்னுடைய நோபல் பரிசு பெற்ற ஆராய்ச்சி முடிவை வெளியிட்ட நாளாகிய பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் தேசிய அறிவியல் தினமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஒளி அதாவது லைட் ஒரு பொருளின் ஊடே செல்லும் போது சிதறும் ஒளி அலைகளில் ஏற்படும் மாற்றங்களை இவர் கண்டுபிடித்தார். இந்த கண்டுபிடிப்பு இன்று பொருட்களில் உள்ள பலவிதமான பண்புகளை கண்டறிய பயனுள்ளதாக இருக்கின்றது. இந்த பெருமைமிகு கண்டுபிடிப்பிற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இவருக்கு இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இவருடைய சொந்த ஊர் திருச்சிராப்பள்ளி அருகில் உள்ள திருவானைக்காவல் ஆகும். எந்த ஒரு நாகரிகத்துக்கும் அடிப்படையாயிருப்பது அறிவியல் தான். எனவே அப்படிப்பட்ட அறிவியல் சிந்தனைகளை கண்டறிவதும், அப்படிப்பட்ட அறிவியல் சிந்தனைகளை தகுந்த முறையில் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதும், அப்படிப்பட்ட அறிவியல் சிந்தனைகளை வரவேற்பதுமே நாம் அறிவியல் அறிஞர்களுக்கு செலுத்தும் உண்மையான நன்றி கடன் ஆகும். எனவே அறிவியல் தான் நமக்கு ஆக்கம் தரும், ஆக்கம் தான் நமக்கு ஏற்றம் தரும், ஏற்றம் தான் நமக்கு ஆற்றல் தரும், ஆற்றல் தான் நமக்கு சக்தி தரும். எனவே அறிவியல் அறிவோம், வளம் பல பெறுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Bye friends.